நண்பர்களே, சாதனை நாயகன் விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து பல சாதனைகள் வந்து நிகழ்த்திக்கிட்டு வர்றாரு. அதுலேயும் குறிப்பாக வந்து இதற்கு முன்னாடி இருந்த இந்திய கேப்டன்கள் செய்ய முடியாத சாதனைகள்லாம் வந்து வெளிநாட்டு மண்ணில் வந்து செஞ்சுக்கிட்டு வராரு. ஆஸ்திரேலிய மண்ணில் வச்சு India வந்து தொடர இலக்கில், அதாவது T20 தொடர் வந்து சமன், அடுத்ததாக வந்து டெஸ்ட் தொடர் மற்றும் ஒரு நாள் போட்டி தொடரை India வந்து கைப்பற்றி இருக்காங்க. அதே உத்வேகத்தோட வந்து நியூசிலாந்துலேயும் வந்து களமிறங்கி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்றிலே முதன் முறையாக ஒரு வருஷத்தில் விராட் Kohli க்கு வந்து 3 விருது கிடைச்சிருக்கு. இந்த விருது பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லப்படுற சச்சின் டெண்டுல்கர், பிரைன் லாரா இந்த மாதிரி வீரர்களுக்கு கூட வந்து கிடைச்சது கிடையாது. அதே மாதிரி வந்து கேப்டன்ஷிப்ல வந்து சூப்பராக அசத்தின இந்தியாவுடைய முன்னாள் கேப்டன் தோனிக்கும் கூட இந்த மாதிரி விருதுகள் வந்து கிடைச்சது கிடையாது. விராட் Kohli க்கு வந்து ஐசிசி வந்து 3 விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து 2018வது வருஷத்துக்கான சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் அப்படிங்கிற விருது முதல் விருது வந்து கிடைச்சிருக்கு. ரெண்டாவது விருது 2018வது வருஷத்துக்கான ஒரு நாள் போட்டியில சிறந்த வீரருக்கான விருதும் வந்து விராட் Kohli க்கு தான் வந்து கிடைச்சிருக்கு. இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஐசிசி சிறந்த கிரிக்கெட் வீரர் விருது, இது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விருது. இந்த விருது விராட் Kohli க்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த விருதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து சிறப்பாக செயல்பட்ட வீரருக்கான விருதை வந்து சர் கர்ஃபீல்டு சோபர்ஸ் டிராஃபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வருஷத்துல வந்து 3 விருதை வந்து விராட் Kohli வந்து வாங்குறாரு. இந்த மாதிரி வந்து கிரிக்கெட் வரலாற்றிலே வந்து நடந்ததே வந்து கிடையாது. அந்த வகையில் வந்து விராட் Kohli யோட ரசிகர்கள்லாம் மிகுந்த ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இந்திய ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா விராட் Kohli க்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.